அட்லீ டைரக்ட் பண்ற பெயரிடப்படாத படத்துல விஜய் நடிச்சிட்டு வராரு. 3 வேடத்துல நடிக்கிற விஜய்க்கு nithya menon, kajal aggarwal, சமந்தானு 3 ஹீரோயின்கள் ஜோடியா நடிக்கிறாங்க. பெயரிடப்படாத இந்த படத்தோட டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் விஜயோட பிறந்தநாள் அன்னைக்கு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனைத் தொடர்ந்து நேற்று நடந்த ஒரு விருது விழாவுல விஜய், அட்லி 2 பேருமே கலந்துகிட்டாங்க. அந்த மேடையில பேசிய அட்லி, நான் டைரக்டரா பேசணும்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. நான் அடிப்படையாவே தளபதியோட ரசிகன். அவரை வச்சு படம் பண்ணியாகணும்னு சினிமாக்கு வந்த ஆள்னா. தளபதியை எப்படி பார்க்கணும்னு நினைச்சனோ அதே மாதிரியே ஒரு படம் பண்ணும்போது அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாது. ஒரு டைரக்டரா சில விஷயங்களை சொல்லக்கூடாது. ஆனா தளபதி ரசிகனா பார்த்தா முடியாது. எப்படா படத்தை பார்ப்போங்கிற ஏக்கம் எனக்கும் இருக்கு. கூடிய சீக்கிரத்துல இந்த படம் வெளியாகும்னு டைரக்டர் அட்லி தெரிவிச்சாரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.